Hi friends, welcome to three days three topics. அனைவரின் வாழ்விலும் இன்பம், வளம், மகிழ்ச்சி என்றும் பெருகட்டும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து உறவுகளுக்கும் ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் பெருக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆடி பதினெட்டு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட மட்டன் பிரியாணி தான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வடை பாயாசம் அப்படின்னாலும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வாங்க வீடியோக்குள்ள போய் ஐம்பது கிலோ வெங்காயமாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் சரசரன்னு வெட்டி அசால்ட்டாக கையை தட்டி விட்டு போகிற மாதிரியான சூப்பரான Tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பர்த்டே அண்ட் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுற எல்லோருக்கும் நம்ம three days three topics family member சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் இஞ்சி பூண்டோ இல்லை வேறு ஏதாவது அரைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மிக்சி வந்து மக்கர் பண்ணுவோம். நிறையா போட்டால் மட்டும்தான் அதை அரைவேன் அப்படின்னு ஒத்த காலில் அடம் பிடிக்கும். அந்த அடத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஃபைன் பேஸ்ட்டாக மாறிடும். கம்மியாக போடணும், அதனால் அம்மியில் தான் அரைக்கணும், மிக்சியில் அரைக்காதே அப்படின்னு இனிமேல் கவலைப்பட தேவையில்ல. கொஞ்சமாக வந்துட்டு ஆயில் மட்டும் ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா சூப்பராக ஃபைன் பேஸ்ட்டாக அரைஞ்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மட்டன் வந்து நம்ம வேக வைக்கிறப்ப நிறைய பேர் வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் இன்னும் வேகிறதுக்கு என்னென்னமோ வந்து ஆட் பண்ணுவாங்க. அதில் எதுவுமே ஆட் பண்ண வேணாம். நேச்சுரலான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு தேங்காய் சாரி கொட்டாங்குச்சி இருக்குல்ல, அந்த தேங்காய் சிரட்டை ஒரே ஒரு பீஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மட்டனில் என்னென்னலாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக குக்கர் மூடி போடுறப்ப அந்த தேங்காய் சில் ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த அளவுக்கு சாஃப்டாக அப்படியே பூ மாதிரி தொட்டோன்னே அப்படியே பஞ்சு மாதிரி போயிடும். அந்த அளவுக்கு உங்களோட மட்டன் வெந்திருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சில பேர் வந்து மட்டன் வேகவே மாட்டுது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த டிப் வந்து ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், கத்தியில் எந்த அளவுக்கு அது ஃப்ளெஷ்ஷாக அப்படியே சூப்பராக இருக்குது அப்படின்றது. இந்த நம்ம யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இந்த தேங்காய் சில்லை எடுத்து தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஃபுல்லாக வந்துட்டு க முன்னாடி சூடாக இருந்தது, அதனால் கையால் எடுக்க முடியல. இப்போ நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளோட அந்த மட்டன் வந்துட்டு அப்படியே சாஃப்டாக பூ மாதிரி பஞ்சு மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? இது ரொம்ப ஒரு ரகசியமான டிப்பை. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்ரெட் பிரியாணி மசாலா பவுடர் தான் ரெடி பண்ண போகிறோம். இது ஏற்கனவே இருந்ததுனால அப்படியே எதுக்காக வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு அதிலே வந்து வச்சுக்கிட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏலக்காய், ஒரு ஏழு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டையோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். கிராம்பு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரியாணி மாதிரி இருக்காது, ரூம் டிஃப்யூசர் மாதிரி ஆயிடும். ஒரே கிராம்பு வாசம் அடிக்கும். ஸோ பட்டையோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கிற மாதிரி போட்டு மிக்சியில் நல்லா அதை ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பவுடரை மட்டும் நீங்கள் வந்து சமையலில் யூஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் தக்காளி சாதம் செஞ்சால் கூட பிரியாணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதை எப்போ ஆட் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி எல்லாம் ஆட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி அரிசி எல்லாம் போட்டு முடிச்சுட்டு தம் போட போவீங்கல்ல, அந்த டைமில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அப்படி மேலாப்பில் தூணின்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டுருந்தா கூட அக்கா உங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி அக்கா அப்படின்னு வந்து பேசுவாங்க. அந்த அளவுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களை சுண்டி இழுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் ஃபோர் ஒரு லைவ் டெஸ்டிங்கோட தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு இந்த வெங்காயத்தை வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அருவாமனையோ கத்தியோ இல்லாமல் இந்த மாதிரி வீட்டில் பஜ்ஜி சீவுற அந்த சீவு சீவி இருக்கும்ல, அதில் போட்டு சரசரன்னு சீவுனீங்க அப்படின்னா நல்லா நைஸாக வந்து வரும். நம்ம கத்தியில் கட் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட் பண்ணாலும் அந்தளவுக்கு நைஸாக நம்மளால் கட் பண்ண முடியாது. நல்லா ஃபைனாக வரும். நீங்கள் பிரியாணிக்கோ இல்லை ரைத்தாக்கோ இந்த மாதிரிலாம் போடுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட வளர்ச்சியை கெடுக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா ஒரு வெங்காய பீஸ் போய் அது மேலே விழுந்ததுனால டைமிங் அப்படியே மாறி போச்சு. இப்போ மறுபடியும் அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக சீவி எடுத்துடலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய வெங்காயமாக இருந்தாலும் இப்போ ஒரு மேரேஜோ இல்லை நலுங்கோ வீட்டில் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா கத்தி வச்சு நறுக்கிறத விட இந்த மாதிரி சீவிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நிமிஷத்தில் அசால்ட்டாக சீவி தள்ளிட்டு தூக்கி போயிட்டுட்டே இருக்கலாம். எல்லாரும் கேட்பாங்க அதுக்குள்ளே அரிஞ்சிட்டியா அதுக்குள்ளே அரிஞ்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு டிப்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கேபேஜ் சீவரத்துக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கேபேஜை விட இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு வெங்காயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே நான் வந்து ஃபுல்லாக சீவி எடுத்துட்டேன். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரியே ரொம்ப மெல்லீஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். அதுதான் அதில் முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. ஏதாவது சாப்பிட்ற பொருளாக இருந்தால் அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கலாம் போல், அந்த அளவுக்கு செம சூப்பராக இருக்குது. என்ன பண்ணுறது, வெங்காயமாச்சே. இப்போ ஒரே ஒரு பீஸ் மட்டும் பாருங்களேன் எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குன்னு. ஸோ சிம்பிளான டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் அந்த பஜ்ஜி சீவர கட்டை இந்த மாதிரி இதில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கிலோ கணக்கில் வெங்காயத்தை நிமிஷத்தில் கட் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்ததான் நம்மளோட வரலட்சுமி பூஜை நோன்பு இதுக்கான ஸ்பெஷல் Return gift வந்து அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு எலிஃபென்ட் போட்ட அழகான ஒரு ட்ரே, பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்தது. இது வந்து நம்ம சை நீளம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையில் பாதி நீளம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அகலம் வந்து இந்த சைஸில் தான் வந்துட்டு இருக்குது. இது வந்து நீங்கள் பிளேட் மட்டும் வேணாலும் நீங்கள் வந்துட்டு பிளேட் மட்டும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா காம்போ செட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் காம்போ செட்டாகவும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட டூ மாடல் பிளேட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்னும் வேணும் அப்படின்னாலும் கேட்லாக் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். காம்போ செட்டில் என்னெல்லாம் வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிளேட்டில் ஒரு ப்ளவுஸ் பிட், அதுக்கப்புறம் ரெண்டு வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, சின்னதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூ வந்து கொடுத்துருவோம். இது இல்லை உங்களோட ஆப்ஷன், இன்னும் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோன் ஸ்டிக்கர் அது மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த க்யூட்டான பவுல் ஷேப்பில் இருக்கிற ஒரு பிளேட் தான். இதுவும் வந்து நீங்கள் பிளேட் மட்டும் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை காம்போ செட் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த காம்போவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வளையல், மஞ்சள் குங்குமம், தாலிக்கயிறு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃப்ளவர் வந்து வச்சு கொடுத்துருவோம். உங்ககிட்ட ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த குங்குமச்சிமல் தான். நிறைய பேர் வந்துட்டு ஆர்டர் போட்டு முடிச்ச உடனேவே சோல்ட் அவுட் ஆகிடுது. அந்த அளவுக்கு இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த குங்குமச்சிமல் நீங்கள் சிங்கிள் பீஸாகவும் வாங்கிக்கலாம், இல்லை காம்போவில் பிளேட்டில் வச்சு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த Return gift வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிரேஸ்லெட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஸ்டமர்ஸ் ஆர்டர்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோனிகா அப்படின்னு நேம் போட்டது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கம்மி சாம் வச்சது, அதுக்கப்புறம் இன்ஃபினிட்டி பிரேஸ்லெட்டில் இனிஷியல் மட்டும் போட்டது, பிளாக் ரேக்கல்டு ஹாட், அதுக்கப்புறம் ஸ்கை ப்ளூ ஹாட்டு, பேர்லில் ரெண்டு இது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை எல்லாத்தையும் பேக் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இருபது பீஸ் அளவுக்கு குங்குமச்சிமிழ் மட்டும் ஆர்டர் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதையும் வந்துட்டு ஒரு வழியாக பேக் பண்ணி நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டருக்கு பேக் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாம் மட்டும் கேட்டிருந்தாங்க. இது நம்மக்கிட்ட இவங்க ஃபிஃப்த் டைம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பேக் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து நம்மளோட பிளேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைபர் மேம் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி பிளேட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. கூடவே வந்துட்டு டுவெண்ட்டி குங்குமச்சிமிழும் கேட்டிருந்தாங்க. அதையும் வந்துட்டு சேஃபாக பேக் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கும் இது மாதிரி Return கிஃப்ட் வரலட்சுமி பூஜைக்கு மட்டும் இல்லாமல் மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷன், காதுகுத்து, வளகாப்பு, ரிட்டையர்மெண்ட் எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்மக்கிட்ட Return gifts அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக பேக்கிங்லாம் முடிச்சாச்சு. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் பார்த்துடலாமா? இந்த ஸ்வீட் கார்ன் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். அதில் இருக்கிற முத்துக்களை எடுக்கணும் அப்படின்னா அது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு என்ன பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோவை மட்டும் இப்போ சின்ன பின்னப்படுத்த போகிறோம். அதாவது இந்த கரண்டியோட பேக் சைடு எடுத்துக்கோங்க, ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு ரோ மட்டும் எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த ஒரு ரோவை கட் பண்ணி எடுத்துருங்க. ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே கதை தான். அதனால் அது எப்படி போச்சுனாலும் நீங்கள் வந்துட்டு அதை ஃபீல் பண்ண தேவையில்ல. பட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தங்கம் மாதிரி, முத்து மாதிரி, லட்டு மாதிரி நம்ம கையில் வந்து வந்துடும். ஒரு ரோ ஃபுல்லாக எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட்டு கையை அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா பாருங்கள், அப்படியே ரயில் எடுக்க மாதிரி அழகாக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் வந்துட்டு உங்களோட ஸ்வீட் கார்னை எடுத்துகிட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த Tips எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆடி வந்துருச்சு அப்படின்னாவே நிறைய ஃபங்க்ஷன்ஸ், நிறைய விசேஷங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி மாதிரி என்றைக்குமே ஹாப்பியாக இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இதில் எந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாய் சுரண்ட மாதிரி எல்லாத்தையும் ஒரு வழியாக சுரண்டி எடுத்துகிட்டு அந்த முத்துக்களை பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது மாதிரியே என்றைக்கும் உங்கள் லைஃபும் ஹாப்பியாக இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுட சுட மட்டன் பிரியாணி தான் ஆடி பதினெட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.